பிரம்மாவுடைய இந்த கட்டை விரலில் பிறந்தவர் தட்ச பிரஜாபதி. அதில் வேதாகமங்கள்லாம் அப்பா கிட்டே படித்தேன். நான் எங்கள் அப்பா கிட்ட தான் படித்தேன் எல்லாம். தொல்காப்பியத்திலேருந்து பாரதியார் பாட்டு எங்கள் அப்பா தான் எல்லாம் சொல்லிக். அப்பப்பவே கொஞ்சம் பேசுமாறு என்னை கற்பித்து இந்த நிலைக்கு கொண்டு வந்தவர் அவர். எனக்கு பன்னிரெண்டு வயது இருக்கிற போதே பத்தாயிரம் பாடல் மனனம். நான் என் புத்தகம் பார்த்து கதை பண்ணுறது இல்லையே. இந்த தண்ணி ஓவர் டேங்கில் ஏற்றுட்டா குழா எங்கே திறந்தாலும் வரும். அப்படி கந்த புராணமாக, பெரிய புராணமாக, பாரதமாக எல்லாம் இங்கே ஓவர் டேங்கில் ஏற்றிது, வாய் வழியாக வரும். இது பெருமைக்கு சொல்ல அவர் அடியேனுக்கு செய்த ஒரு ஆசீர்வாதம். கத்ததனால் ஆயபயன் என்கொரு வாலறிவன் நற்றாள் தொழாரே. அப்பா, தெய்வங்களுக்குள்ள சிறந்த தெய்வம் எதுன்னு தட்ச பிரஜாபதி பிரம்மாவை கேட்டார். மகனே, சிவாத் பரதரம் நாஸ்தி vedam. சிவனுக்கு மேலே பரம்பொருள் கிடையாது. சிவனோடு ஒப்பார் தேடினும் இல்லை திருமூலர் திருமந்திரம். மகனே, பரமேஸ்வரனுக்கு மேலே தெய்வங்கள். மூன்று தொழில்: சிருஷ்டி, திதி, சம்ஹாரம். சிருஷ்டி உண்டாக்குவது, ரட்சகம் காப்பாற்றுவது, சம்ஹாரம் ஒடுக்குவது, கொன்னுடுறதில்லை. ஆயிரம் வேதங்களையும் ஓதி உணர்ந்தார் தட்ச பிரஜாபதி. அப்பா, தெய்வங்களுக்குள்ள சிறந்த தெய்வம் எதுன்னு கேட்டார் தட்ச பிரஜாபதி. மகனே, பரமேஸ்வரன் தான் சிறந்தது. இந்த மூணு பேரும் பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன் வேறு, சிவன் வேறு. பெரியோர்களே கவனமாக கேட்டுங்க. மூவரிலே ஒருவராக சிவனை எண்ணினால் பாவம். சிருஷ்டி, திதி, சம்மாரம் முத்தோடும் செய்கிற மும்மூர்த்திகள். அந்த திரிமூர்த்திகளும் சிவன் சந்நிதியிலே திரிமூர்த்திகள். சிவனுக்கென்று ஒரு தொழிலும் கிடையாது. அது சன்னிதானத்தை எல்லாம் நடக்கும். சூரியன் சன்னிதானத்தில் உலகம் நடப்பது போலே பங்களா கட்டுற போது முதலாளி ஒரு ஓரமாக கொடபிடிச்சு நிற்பார். சித்தாள் கொத்தாள் பம்பரமாக சுழன்று வேலை. அவன் நின்னா வேலை நடக்கும், அவன் நடந்தால் இது நிற்கும். அந்த மேஸ்திரி சுண்ணாம்பு குழைச்சி கொடுக்குற அம்மாளை பார்த்து உனக்கு எப்போ மேரேஜின்னு கேட்பார். உனக்கு ஆகிற போது தான் எனக்கு ஆகணும். அவ முதலாளி இருந்தால் பேசுவார. அப்போ அந்த முதலாளி சும்மா நின்றாலும் அவர் சந்நிதியில் எல்லாரும் பம்பரமாக சுழல்வது போலே இந்த கடியாரத்தை ஓப்பன் பண்ணால் ஒன்றே ஒன்று ஆடாது அசையாது, மெயின் ஸ்ப்ரிங்கி. அதை ஆடாமல் அசையாமல் இருக்க மெயின் ஸ்ப்ரிங்கி எல்லா சக்கரத்தையும் அசைக்குமா போலே தான் சும்மா இருந்து உலகத்தை தொழில்படுத்துகின்றான் பரமேஸ்வரன்.
அப்பா எனக்கு உபதேசம் பண்ண. திருநீரில் அஞ்செழுத்தை ஓதி இப்படி தான் கொடு. என் கையை பாரு, இது ரிஷப முத்திரைன்னு பேர். இந்த மூணு விரல் மாட்டு கொம்பு போல இருக்கு, மாட்டு முகம் போல இது மாட்டு கொம்பு. சிவாய நம இப்படி பூஜை. எந்த மந்திரம் சொல்லி எப்படி பூசணும்னு நான் எழுதியிருக்கேன். இந்த அஞ்செழுத்தை ஓதி பூஜை. அவர் ஆயிரம் ஆண்டு தவம் செய்தார் சிந்தையை ஒடுக்கி.